மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் விடுத்த வேண்டுகோளை ஏற்று மயிலாடுதுறை வரையில் வந்துள்ள மைசூர் எக்ஸ்பிரஸ் இப்போது கடலூர் வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது. நாளை அதை அதிகாரபூர்வமாக தொடங்கி வைக்கிறார்கள். எமது வேண்டுகோளை ஏற்று அந்த விரைவு வண்டியை கடலூர் வரையில் விரிவாக்கம் செய்த தென்னக ரயில்வே நிர்வாகத்திற்கு எமது நன்றியை உரித்தாக்குகிறோம். எங்களை பொறுத்தவரையில், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில், திமுக அரசை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக நீட்டே கூடாது என்பதுதான். இந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பது ஒரு தற்காலிகமான கோரிக்கை. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு பார்வை தமிழகத்தில் முன்வைக்கப்படுகிற பார்வை. ஆரம்பத்திலிருந்தே நீட் தேர்வே கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசின் நிலைப்பாடும் திமுக கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடும் ஆகும். எனவே மீண்டும் வலியுறுத்துகிறோம், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதாவை முதலில் அங்கீகரிக்க வேண்டும், குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அரியலூர் வழியாக செல்லுகிற அனைத்து ரயில்களையும் இங்கே நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்கனவே தென்னக ரயில்வே அதிகாரிகளோடு நடந்த பேச்சுவார்த்தையின் போது குறிப்பிட்டிருக்கிறோம், வலியுறுத்தி இருக்கிறோம், மீண்டும் வலியுறுத்துவோம். சமூக விரோத சக்திகளை பொறுத்தவரையில் கட்சி, சாதி, மதம் என்பதையெல்லாம் கடந்து அவர்கள் கேங் என்கிற அடிப்படையில் தான் செயல்படுவார்கள். எனவே இதில் அந்த கட்சி சம்பந்தப்பட்டிருக்கிறது, இந்த கட்சி சம்பந்தப்பட்டிருக்கிறது, எனவே அந்த கட்சியின் தலைவர்கள் பொறுப்பு என்று நாம் இதிலே வாதிட முடியாது. கேங்ஸ்டர் என்பது அவர்களுக்கான செயல் திட்டம் கட்சி, சாதி, மதம் ஆகியவற்றை கடந்ததாகத்தான் எப்போதும் இருந்திருக்கிறது. அப்படித்தான் இதிலும் இருக்கிறது. இந்த குழுவினர் என்ன காரணத்திற்காக அவரை படுகொலை செய்தார்கள் என்பதுதான் இப்போது கண்டுபிடிக்க வேண்டிய ஒன்று. இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பது கண்டறியப்பட வேண்டும். அதனால்தான் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்கள் என்று சொல்லுகிறோம். இது தமிழ்நாடு அரசின் மீது நம்பிக்கையற்று சொல்லவில்லை, காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லாமல் இந்த கோரிக்கையை வைக்கவில்லை. இது ஒரு வலைப்பின்னல் போல் நீண்டு கொண்டே போகிறது.
இதற்கு பின்னணியில் யாரோ மாஸ்டர் பிளான் செய்திருக்கிறார்கள். அவர்கள் வரையில் புலனாய்வு நீட்டிக்கப்பட வேண்டும். அவர்களை கைது செய்கிற வரையில் புலனாய்வு நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஆகவே இதுவரையில் எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சந்தேகப்பட்டால், தொடர்பு இருந்தால் அவர்களை கைது செய்வோம் என்று கைது செய்து விசாரித்து வருகிற காவல்துறையை நான் வரவேற்கிறேன். காவல்துறை நடவடிக்கையை வரவேற்கிறேன்.